இந்த வீடியோவை நீங்க இப்ப பாக்குறீங்கன்னா இது சும்மா கோஇன்சிடென்ஸ் இல்ல. ஏன்னா முருகன் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா அவன் உங்களை அழைக்கணும். நீங்க இந்த வார்த்தையை கேட்கிற இந்த நொடியிலே நீ இன்னும் என்ன முழுசா புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்ற அப்பன் முருகனின் அழைப்பு தான் இது. யார் இந்த முருகன்? ஏன் அவனை குழந்தை கடவுள்னு சொன்னாலும் உலகமே நடுங்கிற சக்தி அவன்கிட்ட இருக்கு? ஏன் வாழ்க்கை முழுக்க உடைந்தவங்க, எல்லாரையும் இழந்தவங்க ஒரு நாள் முருகன் முன்னாடி நின்னா நான் இன்னும் இருக்கேன்னு உணர்றாங்க? இந்த பார்ட் 1 ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா இது ஒரு கதை இல்ல, உங்க வாழ்க்கையோட ஆரம்பம். யார் இந்த முருகன்? முருகன் அவன் வெறும் கடவுள் இல்ல. அவன் தைரியம், ஞானம், கருணை, போராட்டம், வெற்றி, இந்த எல்லாத்தையும் ஒரே உருவத்தில கொண்டவன். சில பேர் சொல்வாங்க முருகன் சிவனோட மகன்னு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? முருகன் சிவனின் சக்தி. சிவன் தியானத்தில் இருக்கும்போது உலகம் சமநிலையில் இருக்கும். ஆனா அசுர சக்தி எல்லை மீறும்போது, அநியாயம் உச்சத்துக்கு போகும்போது அந்த தியானத்திலிருந்து வெளிவந்த தீப்பொறிதான் முருகன். அதனால்தான் அவன் பிறந்ததே போருக்காக. முருகன் பிறந்த அந்த நொடி தாரகாசுரன், அசுரர்களின் தலைவன், அவனுக்கு ஒரு வரம் கிடைச்சது. சிவனின் மகனால் மட்டுமே நீ அழிக்கப்படுவாய். அசுரன் சிரிச்சான். சிவன் துறவி, அவனுக்கு பிள்ளை எங்கிருந்து? ஆனா அவனுக்கு தெரியல, சிவனுக்கு தேவைப்பட்டா உலகமே தாயாக மாறும். சிவனின் மூன்றாவது கண் திறந்தபோது அதிலிருந்து வெளிவந்த தீ 6 ஜோதி. அந்த 6 ஜோதி 6 சரவண குளங்களில் விழுந்தது. அதனால்தான் சரவணபவன். அந்த 6 குழந்தைகளையும் பார்வதி தாயார் அணைத்தபோது அவை ஒன்றாக இணைந்தது. ஆறுமுகன். அப்பவே உலகம் நடுங்கியது. ஏனன்னா அவன் பிறந்ததே அசுர சக்தியை அழிக்க. குழந்தை, ஆனா சாதாரண குழந்தை இல்ல. முருகன் குழந்தைதான். ஆனா அவன் குழந்தை விளையாட்டு என்ன தெரியுமா? அசுரர்களோட சக்தியை சோதிக்கிறது. அவன் கையில் வேல். அது ஒரு ஆயுதம் மட்டுமில்ல. வேல் ஈக்குவல் டு ஞானம், தெளிவு, அநியாயத்தை குத்தி வீழ்த்தும் உண்மை. அதனால்தான் முருகனை நினைக்கும்போது உங்க மனசுக்குள்ள குழப்பம் குறையும். ஏனன்னா அவன் வேல் உங்க மனசுல இருக்கிற அசுர எண்ணங்களையும் குத்தும். முதல் திருவிளையாடல், ஞான பாடம். ஒரு நாள் பிரம்மா, உலகத்தை படைத்தவன், வேதங்களை சொல்லிக் கொடுப்பவன், அவனுக்கே ஒரு கேள்வி வந்தது. பிரணவ மந்திரம் ஓம், இதோட உண்மை அர்த்தம் என்ன? அந்த கேள்வி சும்மா கேள்வி இல்ல, ஞானத்தின் உச்சம். அதை கேட்க வந்தது யாருன்னா குழந்தை முருகன். பிரம்மாவுக்கு பதில் தெரியல. அந்த நொடியிலே முருகன் அவனை சிறையில் அடைத்தான். உலகம் அதிர்ந்தது. ஒரு குழந்தை பிரம்மாவை சிறையில் அடைக்குதா? அப்போ சிவன் வந்தார். என்னடா இது? அப்போ முருகன் கேட்ட கேள்வி, அப்பா,
ஓமின் அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா? சிவன் சிரித்தார். அந்த சிரிப்புக்குள்ள உலக ஞானம் இருந்தது. அந்த நொடியிலே முருகன் ஈக்குவல் டு ஞான குரு. அதனால்தான் சிவனுக்கு குருவாக அமர்ந்தவன் முருகன். இதிலிருந்து ஒரு பெரிய உண்மை. இந்த கதை என்ன சொல்லுது தெரியுமா? வயசு ஞானத்தை தீர்மானிக்காது, பதவி ஞானத்தை தீர்மானிக்காது. அகந்தை இருந்தா ஞானம் இல்லை. முருகன் சொல்றான், நீ யாராக இருந்தாலும் உண்மையை தெரியலன்னா நீ கற்றுக்கொள்ளணும். அதனால்தான் இன்னைக்கும் முருகனை வழிபடுறவங்க ஈகோ குறையும், ஃபியர் குறையும், இன்னர் ஸ்ட்ரெங்த் அதிகரிக்கும். முருகன் யாருக்காக வருவான்? ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. முருகன் பணக்காரருக்காக வரமாட்டான், பவர் உள்ளவங்கக்காக வரமாட்டான். அவன் வருவான் உடைந்த மனசுக்காக, கண்ணீர் விட்டவனுக்காக, என்னால முடியலன்னு சொல்றவனுக்காக. ஏன்னா அவன்தானே போராளி. உங்க வாழ்க்கையில நீங்க தனியா நின்ன நேரத்துல, யாரும் இல்லைன்னு நினைச்ச நேரத்துல முருகன் அங்க உங்க பக்கத்துல நிச்சயமா நிப்பான். பார்ட் 1 முடிவுக்கு முன்னாடி ஒரு கேள்வி. இந்த வார்த்தைகளை நீங்க மனசு தொட்டு கேட்டீங்கன்னா முருகன் உங்க வாழ்க்கையில ஏற்கனவே வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கான். பார்ட் 1ல நீங்க தெரிஞ்சுக்கிட்டது யார் இந்த முருகன், ஏன் அவன் பிறந்தான், ஏன் அவன் ஞானத்தின் உச்சம். பார்ட் 2, ஏன் முருகன் தன்னை இழந்தவங்களுக்கு மட்டும் முழுசா வெளிப்படுவான். பழனிமலை, அங்க நடந்த ஒரு திருவிளையாடல் உங்க வாழ்க்கையவே புரட்டி போடும்.
நீங்க எப்போதாவது நான் சரிதான், ஆனா யாரும் என்ன புரிஞ்சுக்கல அப்படின்னு மனசுக்குள்ள அழுதுருக்கீங்களா? அப்போ இந்த பார்ட் 2 உங்களுக்காக தான். ஏனன்னா இந்த உலகத்துல முதல்ல தனியாக நின்னவன் முருகன். இந்த கதையை ஒரு மித்துன்னு நினைக்காதீங்க. இது உங்க வாழ்க்கையோட பிரதிபலிப்பு. உலகமே பார்த்த அந்த போட்டி. ஒரு நாள் நாரதர், அவர் கையில் ஒரு மாம்பழம். ஆனா அது சாதாரண பழம் இல்ல, ஞானப்பழம். அதை சிவன் பார்வதி கிட்ட கொடுத்தார். இந்த பழம் உலகத்தை முழுசா சுத்தி முதல்ல வருபவனுக்கே. உடனே கணபதி, முருகன் இருவரும் தயாரானாங்க. இதுல போட்டி பழத்துக்காக இல்ல, அங்கீகாரத்துக்காக. கணபதி சுற்றினார். கணபதி என்ன பண்ணினார்? அவர் எழுந்தார், சிவன் பார்வதியை 3 முறை சுற்றினார். எனக்கு உலகம் என் பெற்றோர்கள்தான். சிவன் சிரிச்சார், பார்வதி சிரிச்சார். பழம் கணபதிக்கு. முருகன் அவன் பார்த்தது வேறு. அந்த நொடியிலே முருகன் அதிர்ந்து போனான். நான் தவறா புரிஞ்சுக்கிட்டேனா? அவன் என்ன நினைச்சான் தெரியுமா? நான் தான் போராளி, நான் தான் வேல் பிடித்தவன், ஆனா என் அறிவு இங்க மதிக்கப்படல. அந்த வலி, அந்த மௌனம், அது உங்க வாழ்க்கையில ஒரு நாள் வந்திருக்கும். முருகன் செய்தது யாரும் எதிர்பார்க்கல. அவன் சண்டை போடல, கேள்வி கேட்கல, அழுகையும் இல்ல. அவன் நடந்தே போனான். கையில் வேல், கண்களில் மௌனம், இதயத்துல உடைந்த கனவு. அவன் போன இடம் எங்க தெரியுமா? பழனி. பழனி ஏன் அந்த மலை? பழனி ஒரு கோவில் மட்டும் இல்ல, அது துறவியின் சின்னம். அங்க முருகன் அழகான இளைஞன் இல்ல, ஆடை இல்லை, அலங்காரம் இல்லை, அகந்தை இல்லை, தண்டாயுதபாணி. அந்த உருவமே சொல்கிறது, எனக்கு எதுவும் வேண்டாம். அந்த மௌனம் என்ன சொல்லுது? முருகன் பேசல, ஆனா அவன் மௌனம் உலகத்துக்கு ஒரு பெரிய பாடம். எல்லா போராட்டமும் வெளியே நடக்காது. சில போர் உன்னோட உள்ளேதான். Ego versus truth, expectation versus reality. அந்த போர்ல நீ தோத்தா நீ துறவியாகுவாய். அதனால்தான் முருகன் பழனி ஆண்டவன். இன்னும் ஒரு ஆழமான உண்மை. பழனிமலையில் முருகன் துறவியானதே தண்டனைக்காக இல்ல, கோபத்துக்காகவும் இல்ல. அது ஞானத்தின் அடுத்த நிலை. அவன் உணர்ந்தான், உலகம் என்ன மதிக்கலன்னா அது என் பிரச்சனை இல்லை, என்னை நான் முழுசா புரிஞ்சுக்கிட்டா போதும். இது உங்க வாழ்க்கையில எப்படி பொருந்துது? ஒரு நாள் நீங்க உங்க பெஸ்ட் கொடுப்பீங்க, ஆனா கிரெடிட் வேற யாருக்கோ போகும், அப்ரிசியேஷன் கிடைக்காது, சைலன்ஸ் தான் கிடைக்கும். அப்போ முருகன் சொல்றான், கோபப்படாதே, உன்னை குறைக்காதே, மௌனமா உன்னை உயர்த்து. அதனால்தான் பழனி முருகனை மனசு உடைந்தவங்க அதிகமா வழிபடுறாங்க. ஏனன்னா அவர் பேச மாட்டார், ஆனா புரிஞ்சுப்பார். அவர் தண்டிப்பார் இல்ல, ஆனா மாற்றுவார். பார்ட் 2 முடிவில் இப்ப நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க, ஏன் முருகன் தனியாக நின்றான், ஏன் மௌனம் அவனோட ஆயுதம், ஏன் பழனி உடைந்த மனசுக்கான மருந்து. பார்ட் 3ல என்ன தெரியுமா? முருகன் எப்படி உன் போராட்டத்தை வெற்றியா மாற்றுவான். திருச்செந்தூர் போர் அசுரனை மட்டுமல்ல, உன் பயத்தையும் அவன் எப்படி அழிக்கிறான். இது கதை இல்ல, இது ஒரு முடிவு. நீங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்கன்னா முருகன் உங்களை விட்டுவிடல. பார்ட் 1ல நீங்க அவன் பிறந்ததை பார்த்தீங்க. பார்ட் 2ல அவன் மௌனமாக உடைந்ததை பார்த்தீங்க. பார்ட் 3ல அவன் எழுந்து நின்று போராடுறத பார்க்க போறீங்க. திருச்செந்தூர் ஏன் கடற்கரை? முருகன் போர் செய்யும் இடம் ஒரு சாதாரண நிலமில்ல, கடல். கடல் என்ன குறிக்குது தெரியுமா? ஆழம், பயம், குழப்பம், அடங்காத மனசு. முருகன் அசுரனை அழிக்க மட்டும் வரல, உன் உள்ளுக்குள்ள இருக்கிற பயத்தை அழிக்க வந்தான். சூரபத்மன் அவன் யார்? சூரபத்மன் வெறும் அசுரன் இல்ல. அவன் அகந்தை, பேராசை, அநியாய அதிகாரம், நான் தான் எல்லாம்னு நினைக்கிற மனநிலை. அவன் உன்னுள்ளேயும் இருக்கான், ஒவ்வொரு சந்தேகத்தில, ஒவ்வொரு பயத்தில. போர் தொடங்கியது. முருகன் கையில் வேல். அது ஒரு ஆயுதம் மட்டுமில்ல, துணிவு, தெளிவு, தர்மம். கடல் கொந்தளிச்சது, வானம் இருண்டது, அசுர சேனை கத்தினது. ஆனா முருகன் முகத்தில ஒரு அமைதி. ஏனன்னா அவன் வெற்றிக்காக போராடல, தர்மத்துக்காக போராடினான்.
வேல் பாய்ந்த அந்த நொடி வேல் சூரபத்மனை பிளந்தது. ஆனா முருகன் அவனை கொல்லல, அவனை மாற்றினான். ஒரு பகுதி மயில், மற்றொரு பகுதி சேவல். இதுதான் முருகனின் கருணை. அதனால்தான் அவன் வெறும் வீரன் இல்லை, அவன் கருணையின் உச்சம். இதிலிருந்து ஒரு பெரிய வாழ்க்கை பாடம். முருகன் சொல்றான், நீ உன் எதிரியை அழிக்க வேண்டாம், நீ உன் பயத்தை உன் சக்தியா மாற்று. நீ தோல்வி கண்டா அது முடிவில்லை, அது உன்னை உருவாக்கும் அடுத்த கட்டம். முருகன் எப்போ உங்க வாழ்க்கையில வருவான்? ஒரு விஷயம் உண்மை, நீ முழுசா உடைந்தபோது, யாரும் இல்லைன்னு நினைக்கும்போது, உனக்கே உன்ன மேல நம்பிக்கை போகும்போது, அப்போதான் முருகன் உன் முன்னாடி நிற்பான். அவன் கேள்வி கேட்க மாட்டான், அவன் உபதேசம் பண்ண மாட்டான், அவன் உனக்கு உள்ளுக்குள்ள துணிவை கொடுப்பான். முருக பக்தனுக்கான கடைசி ரகசியம். நீ தினமும் வேலவேல் முருகான்னு சொன்னா அது ஒரு மந்திரமில்லை, அது உன் பயத்துக்கு எதிரான ஒரு அறைகூவல். நீ விழுந்தாலும் எழுந்தாலும் முருகன் சொல்வான், நீ போராளி. இந்த மூன்று பார்ட்ஸ்ல உணர்ந்தது என்ன? பார்ட் 1, நீ யார் என்பதை முருகன் நினைவூட்டினான். பார்ட் 2, மௌனத்தில் உன்னை கட்டியெழுப்பினான். பார்ட் 3, உன் பயத்தை வெற்றியாக மாற்றினான். இதுதான் அப்பன் முருகனின் திருவிளையாடல். இந்த பதிவை நீ இங்க நிறுத்தாதே, ஒரு முருக பக்தனுக்கு ஷேர் பண்ணு, வேலவேல் முருகான்னு கமெண்ட் பண்ணு. ஏனன்னா முருகன் கதைகள் கேட்க அல்ல, உணரப்பட வேண்டியது. வேலவேல் முருகா, அவன் உன்னோடதான் இருக்கான்.
பார்த்ததற்கு நன்றி. Subscribe செய்ய மறக்காதீர்கள்.